Welcome to sappadum maruthuvamum channel மக்களே. நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம அரைச்சி எப்படி மட்டன் குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அரிசி கழுவுனா 3வது தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா அது குக்கரில் தான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து சூப்பு வந்து ஒரு நம்மளுக்கு தேவையான அளவு வேணும்னா அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து சூப்பு வந்து மட்டன் சூப்பு வந்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த தேவையான அளவு தண்ணி வச்சு நீங்கள் விசில் விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். அப்புறம் சூப்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 8 விசில் வந்து வந்ததுன்னா என் குக்கர் வெந்துடும். உங்களுக்கு எத்தனை விசில் வருதோ அந்த விசில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைக்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துருக்கேங்க. இது நல்லா வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸ் இஞ்சி துண்டு சேர்க்குறேன். அப்புறம் அது கூடயே வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்க்குறேன். நம்ம இதில் வந்து புளிலாம் சேர்க்க மாட்டோம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா புளிப்புக்கு வந்து தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அடுத்து வந்து தேங்காய் சில்லு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்க்குறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்க்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை நல்லா கிரேவி மாதிரி வரதுக்காக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம குழம்புக்கு மசாலா வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். 2 குழிக்கரண்டி அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து சிம்மில் வச்சு அடி பிடிக்காமல் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து மசாலா எல்லாம் திரண்டு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அதை அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா அதே கடாயில் நம்ம விசில் விட்டு வச்சுருக்கிற மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான சூப் எடுத்துகிட்டு பாக்கி வந்து குழம்புக்கு தேவையானது தண்ணிலாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நான் வந்து ஆட் பண்ணிட்டேன்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கெட்டினமாக நல்லா வந்து தண்ணி வந்து நம்ம ஊற்றி நல்லா வேகிற அளவுக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணுறேன். அடுத்து கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நல்லா மூடி வச்சுக்கலாம். நல்லா வந்து கொதி வரட்டும். இப்போ வந்து நல்லா வந்து கொதி வந்துட்டுருக்குங்க. நல்லா வந்து கொதிக்குது. கலர்ஃபுல்லாகவும் வந்து நம்ம குழம்பு வந்து சூப்பரான ஒரு கலரில் வந்துருக்கு. இப்போ வந்து நம்ம என்னென்ன காய் வச்சுருக்கோமோ அந்த காயெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து முருங்கைக்காய் சேர்க்க போகிறேன். மட்டன் குழம்புனாலே முருங்கைக்காய், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, சொரைக்காய், அப்புறம் கத்திரிக்காயெலாம் சேர்ப்பாங்க. என்கிட்ட இப்போ முருங்கைக்காய் இருக்குது. முருங்கைக்காய் போட்டு சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் ஒன் டைம் இது மாதிரி அரைச்சி முருங்கைக்காய்லாம் போட்டு சேர்த்து வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்ல ஸ்ட்ராங்குங்க. ஏன்னா தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டோம். அதனால் வந்து அவங்க தனி தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. மசாலாவும் நம்ம நிறைய சேர்க்க வேணாம். இது மாதிரி அரைச்சோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்னஸ் கிடைக்கும் அது சாப்பிட்டோன்னே. இது மாதிரி நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து இந்த ஹோட்டல் கலர்ஃபுல்லாக அப்படி கிரேவி மாதிரி நம்மளுக்கு வந்து மட்டன் குழம்பு கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து முருங்கைக்காய் வேகணும். நல்லா மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து மட்டன்லாம் வந்து வெந்து வந்துட்டு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட மட்டன் குழம்பு, அரைத்து வைத்த மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் கிடச்சிருக்கு. மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி முருங்கைக்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரைஸோடு சர்வ் பண்ணிக்கலாம். சூடான ரைஸ் வச்சு அதில் வந்து நம்ம குழம்பு போட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.